அதை விட பாருங்கள், இந்த புடலங்காய் டிசைனை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. சரியாக பாம்பு சுருண்ட மாதிரியே சுருண்டு இருக்கு. இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த புடலங்காயை பிடுங்கி தான் ஒரு தரமான பால் கறி வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புடல் தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ புடலங்காயை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. நல்ல நீட்டு புடலங்காய். அடியில் வந்து கல் கட்டி தொங்க விட்டுருக்கீங்கன்னா ஏன்னா அந்த புடலங்காய் வந்து சின்னல்லையே வந்து முருகி போயிடும். அப்போ கல் ஒன்று கட்டி தொங்க விட்டோம்னா அப்படியே நல்ல நீட்டு புடலங்காயாக வரும். அதை விட ஏன் இந்த பொலித்தீன் போட்டிருக்காண்டு பார்த்தீங்கன்னா இந்த பிஞ்சிலேயே வந்து பூச்சி புழு குத்தும். அதை தவிர்த்து கொள்றதுக்கு தான் இந்த பொலித்தீன் போட்டு விட்ருக்கணும். பொலித்தீன் போட்டால் உள்ளுக்கு போய் குத்த மாட்டுது. பாருங்கள் எப்படி இருக்கு அந்த புடலங்காய். இந்த கல் கட்டாதபடியாக பாம்பு சுருண்ட மாதிரி சுருண்டு இருக்கு. கல் கட்டின புடலங்காய் எல்லாம் நல்ல நீட்டாக வந்திருக்கு பாருங்க. எப்படி இருக்கான்னு பாருங்க. பார்க்கவே நல்ல வடிவாக இருக்குது. பேக்கெட் எல்லாம் போட்டு நல்ல ஒரு அழகான முறையில் இருக்குது. இதுதான் நான் அந்த பேக்கெட் போடாத ஒரு புடலங்காய் இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து இப்போ பூச்சி அடிச்சிட்டு, சின்னல்லையே பூச்சி அடிச்சிட்டுது. அப்போ அநியாயம் தானே. பதால வந்து இந்த பொழுத்தினை போட்டு கட்டி விட்டா நாங்கள் பூச்சி குத்தாத புடலங்காயை பிடுங்கி எடுக்கலாம். இதுக்கு வந்து பொழுத்தின் போட்டிருக்கணும். ஆனால் கல் கட்டலை பாருங்க எப்படி இருக்குண்டு. அதை விட இந்த புடலுக்கு முக்கியமானது பந்தல். பந்தல் போட்டிங்கன்னா பாருங்க எப்படி நல்லா அழகாக இருக்குன்னு பாருங்க. பந்தல் பந்தல் போட்டால் தான் காய்க்கும். அதை விட இது வந்து புடோல் பூ. அதை விட முன்னுக்க பாருங்க ஒரு புடலங்காய் எப்படி இருக்குண்டு. கிட்டத்தட்ட 5 அடிக்கு கிட்ட வரும் போல. நிலத்தில் முட்டும், கொஞ்சம் நிலத்தில் முட்டும். பந்தலை பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்ல ஒரு அழகாக இருக்குது புடோல் தோட்டம். இதில் வந்து ஒரு ரெண்டு விதமான புடோல் நிற்குது. அடுத்த புடோல் வந்து இந்தியாவில் நிற்குது பாருங்க. இது வந்து அந்த பண்டி புடோல்னு சொல்லிவிடும். கட்டைக்காய் நல்ல மொத்தமாக வரும் கட்டைக்காய். இது இதுலேயும் இருக்குது 2-3 காய் இருக்குது பாருங்க. நல்ல குண்டு காயாக வரும் பாருங்க. இதுதான் இதுண்ட பிஞ்சு. அதை விட இங்கே பாருங்க 2 காய் இருக்குது.
பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுண்ட நீட்டு இந்த அளவு தான். நீட்டு நல்ல உருண்டையாக வரும். இது பிடுங்குற பருவம் வந்துட்டுது இது. அதை விட இஞ்சாலயம் இருக்கு ரெண்டு காய். இங்கே பாருங்க, இந்த காயை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுகளுக்கெல்லாம் கல் கட்ட தேவையில்லை. இது வந்து நீட்டாக வராது தானே. அப்போ அதனால் இதுகளுக்கு கல் கட்ட தேவையில்லை. பாருங்க, இந்த பந்தலை பார்க்கத்தான் நல்ல வடிவாக இருக்குது. பந்தலில் போட்டால் தான் இது காய்க்கும். அதை விட பாருங்க, இந்த புடலங்காய் டிசைனை பாருங்க எப்படி இருக்குண்டு. சரியா பாம்பு சுருண்ட மாதிரியே சுருண்டு இருக்கு. அதை விட இஞ்சால பாருங்க, ரெண்டு மூணு பிஞ்சு இருக்கு. இதில் பாருங்க வந்து கொஞ்சம் பிசின் மாதிரி இருக்கு பாருங்க. இதில் வந்து அந்த பூச்சி அடிச்சிட்டுது. பூச்சி அடித்தா தான் இந்த பிசின் மாதிரி வரும். அதை விட இதுதான் அந்த பிஞ்சு, ஆக சின்ன பிஞ்சு. இப்போ இந்த பருவத்திலேயே நாங்கள் இதுக்கு வந்து கல்லும் காட்டி பொழுத்தினும் அடிச்சு விட்டுருவோம். அப்போ தான் அந்த பூச்சி குத்தாது. சின்னலேயே பூச்சி குத்தா வலிக்கிட்டுரும். இப்போ இதில் வந்து இப்போ எங்களுக்கு ரெண்டு புடலங்காய் அப்படிங்க எடுத்தால் காணும், கணக்க தேவையில்லை. நாங்கள் இதில் அளவான புடலங்காயா ரெண்டு புடலங்காயை பிடுங்கி எடுப்போம். பந்தலை பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு வயலுக்கு ஃபுல்லாக பந்தல் போட்டிருக்கணும். நாங்கள் இனி அப்படியே புடலங்காயை பிடுங்கி எடுப்போம். இப்போ நாங்கள் கரைக்கு வந்து புடலங்காயை பிடுங்கி எடுப்போம். புடலங்காய் பிடுங்க பார்த்து பிடுங்கணும். ஆக முத்தினது சரி வர எங்களுக்கு. முத்தினா அந்த நார் மாதிரி இருக்கும். கொஞ்சம் பிஞ்சு புடலங்காண்டா தான் நல்லா இருக்கும் கரைக்கு. இதில் கொஞ்சம் முத்தி கொண்டு வருது. அப்படி அங்கால பார்ப்போம். ரைட், நாங்கள் இப்போ இந்த புடலங்காயை பிடுங்கி எடுப்போம். இந்த ஒரு புடலங்காயுமே எங்களுக்கு காணும்.
பாருங்க எப்படி இருக்கண்டு. கிட்டத்தட்ட எந்த உயரத்துக்கு அரைவாசி இருக்குது. இந்த ஒரு புடலங்காயுமே எங்களுக்கு காணும். இது 1 கிலோ கிட்ட வரும் இந்த புடலங்காய். ஆக என்ன ஒன்று பிடிங்கினா எங்களுக்கு மிச்சம் மிச்சம். இப்போ இதில் பிடிங்கினா இந்த புடலங்காய் எங்களுக்கு காணுமென்றபடியாக இதுலேயே நாங்கள் கொண்டே கறியை வைப்போம். இது ஒரு வெள்ளை கறி ஒன்று வச்சு சாப்பிட்டா சொல்லவே தேவையில்லை. அதை விட வந்து இந்த தோட்டத்தில் பிடுங்கி உடனே சமைக்கிறது வந்து சந்தோஷம் பண்ண ஒரு மிக்க ஒரு சந்தோஷம் தான் சொல்லணும். தோட்டத்திலே உடனே பிடுங்கி உடனே சமைக்கிறது. கடைக்கு போனால் எப்படியும் ஒரு 2-3 நாள் வாடினதாக இருக்கும். இது வந்து பாருங்கள் எப்படி இருக்குண்டு. அப்போ நாங்கள் இந்த புடலங்காயை கொண்டு போவோம் சமைக்கிறதுக்கு. தூக்கி தோலை இப்போ மம்பட்டி புடி மாதிரி இருக்குது பாருங்கள் எப்படி இருக்காண்டு. இப்போ நாங்கள் வந்து கறிக்கு தேவையான புடலங்காய் பிடுங்கி எடுத்துட்டோம். இப்போ அதோட வந்து கறிக்கு தேவையான பச்சை மிளகாய் நாங்கள் இந்த மரத்துலேயே ஆஞ்சி எடுப்போம். பாருங்க, ஒரு அழகாக வச்சிருக்கிறேன் பாருங்கள். இந்த பொதியில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி நாங்களும் வீட்டு தேவைக்கு வீட்டில் வச்சுக்கொள்ளலாம். வச்சா கடையில் வாங்க தேவையில்லை. இப்படியே மரத்துலேயே உடனே பிடுங்கி உடனே கரைக்கி போடலாம். இப்போ ஒரு மரத்தில் பாருங்கள் நிறைய காய் இருக்குது. இப்படியே நாங்கள் கரைக்கு தேவையான மிளகாயும் பிடுங்கி எடுப்போம் மரத்துலேயே. அப்படியே இஞ்சால பாருங்க, இது ஒரு வேற இன மிளகாய் பாருங்க, கலரை பாருங்க. இந்த மிளகாய்க்கும் இந்த மிளகாய்க்கும் கலரை பாருங்க எப்படி இருக்காண்டு. ஆனால் உரைப்பு கூடாண்டா இந்த மிளகாய் தான். இதில் தான் நல்ல உரைப்பு இருக்குது. இதுலேயே ஒரு 2 மிளகாய் பிடுங்கி எடுப்போம். இந்த மிளகாய் கண்டில் வந்து காய் குறைவு. இன்னொரு மிளகாய் கண்டில் பிடுங்கி எடுத்தோம்னா காணும் எங்களுக்கு. இந்த மிளகாய் கண்டிலையும் காய் கிடக்கு, இதுலேயும் பிடுங்கி எடுப்போம். இப்போ எங்களுக்கு வந்து கறிக்கு தேவையான மிளகாய் பிடுங்கி எடுத்துட்டோம். இவ்வளோ மிளகாயுமே எங்களுக்கு காணும். வெள்ளைக்கறி தானே, வெள்ளைக்கறி நல்லா உரைப்பாக வைக்கணும். அப்போ நாங்கள் அதுக்கு வந்து இந்த மிளகா தான் போடணும். இந்த பச்சை நிறத்தில் இருக்க மிளகாய் இது நல்ல உரைப்பு மிளகாய், உரைப்பாக வைக்கணும் கறி. அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எங்களுக்கு வந்து இப்போ கறிக்கு தேவையான மிளகாய் நாங்கள் பிடுங்கி எடுத்துட்டோம். இவ்வளோ மிளகாயும் காணும் எங்களுக்கு. பாருங்கள் எப்படி இருக்கணும் மிளகாய், பாருங்கள் எப்படி இருக்கணும். எல்லா மரக்கறியையும் வந்து உடனே மரத்தில் பிடுங்கி எடுக்கிறபடியே நல்ல ஒரு சந்தோஷம். அதோட இப்படியான மரக்கறிலாம் நான் கறி வச்சு சாப்பிடணும். உடனே பிடுங்கி உடனே கறி வைக்கணும். அப்போ நாங்கள் உடனே கறி வைக்க தொடங்குவோம். நம்ம அன்றைக்கு வந்து என்ன சமையல்?
இன்றைக்கு நாங்கள் புடலங்காயும் பருப்பும் போட்டு தான் ஒரு பால் கறி வச்சு காட்ட போகிறோம். பாருங்க புடலங்காயில் நீட்டு. இந்த புடலங்காய் நல்லபடியாக கல்லெல்லாம் கட்டி தூக்கி இருக்கிறோம் போல, அதுதான் வளையாமல் நல்ல நீட்டாக இருக்குது.
ம்
இதுதான் நல்ல புடலங்காய். இன்னொரு இனம் இருக்குது, அது கொஞ்சம் கட்ட புடலங்காய்.
ஓ, அது சின்ன புடலங்காய்.
ஓ, அது சின்ன புடலங்காய்.
அப்போ இந்த புடலங்காய் வச்சு தான் இன்றைக்கு ஒரு தரமான ஒரு பால் கறி வைக்க போகிறோம்.
இந்த புடலங்காயும் பருப்பையும் வச்சு தான் ஒரு பால் கறி வைக்க போகிறோம். நல்ல ஒரு தரமான பால் கறி. புடலங்காய் பால் கறி வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறோம். என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறோம்னு பாருங்க. பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருகப்பமில்லை. இங்கே பாருங்க, நாங்கள் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறோம். இது முதல் புளிஞ்ச பால், இது ரெண்டாவது மூன்றாவது புளிஞ்சிருக்கோம். இது அவிய போடுறதுக்கு இந்த பால். இது பிறகு அவிஞ்ச பிறகு இதை விட்டு தான் நாங்கள் கறி கொதிக்க விட்டு ராக்கணும். அப்போ தான் கறி நல்ல ருசியாக இருக்கும். இவ்வளவு பொருட்களையும் வச்சோம் தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு சுவையான பால் கறி ஒன்று வைக்க போகிறோம்.
அப்போ புடலங்காயை முதல் வெட்டி எடுப்போம்.
புடலங்காயை வெட்டி எடுப்போம். புடலங்காய் ரெண்டு அப்படி போட்டு தான் வெட்டுவோம். இந்த மண் சட்டியை வெட்டுவோம். புடலங்காய் மேலால் கொஞ்சம் அந்த தோலை சுரண்டி எடுக்கணும்.
ம்.
இந்த வெள்ளையாக இருக்கிறது சுரண்டி எடுத்து போட்டு தான் நாங்கள் பிறகு துண்டு துண்டாக வெட்டுவோம். நல்ல பிஞ்சு புடலங்காய்.
நான் தான் பிடிங்கினா பார்த்து பிடிங்க நான் வடிவா.
நல்ல பிஞ்சு, நல்ல பிஞ்சு தான் நல்லது கறிக்கு.
ம், முத்தினா அந்த நார் மாதிரி இருக்கும்.
ஓ, நார் மாதிரி தும்பு தும்பா இருக்கும்.
அதை விட இந்த புடலங்காயில நிறைய நார்ச்சத்து இருக்குது.
புடலங்காய் சாப்பிடுவோம். மிச்சதையும் நாங்கள் நல்லபடியாக சுரண்டி எடுப்போம். நல்லா சுரண்டு படுது.
பிஞ்சண்டபடியாக சுரண்டுப்படுது.
பிஞ்சண்டபடியாக நல்லா சுரண்டு படுது. நாங்கள் இப்போ புடலங்காய் தோலெல்லாம் சுரண்டி எடுத்துட்டோம். இனி கறிக்கு ஏற்ற மாதிரி துண்டு துண்டாக வெட்டுவோம்.
நல்ல வடிவாக கிடக்கம்மா பார்க்க.
புடலங்காய் வடிவாக தான் இருக்கும்.
அதை விட என்ன சொல்லுங்க பாப்போம், இந்த புடலங்காயில் வந்து மருந்து பசலை குறைவான்னு தான் சொல்லணும். ஏன் சொல்லுங்க பாப்போம், இந்த புடலங்காய் வந்தோம்னா சின்ன பிஞ்சிலேயே வந்து பேக்கெல்லாம் போட்டு கல்லெல்லாம் கட்டிடணும். மருந்து அடித்தா வந்து அந்த பொழுதுலாம் படும் மருந்து வந்து காய்க்குள்ளே நேரடியாக போய் படாது. இது வந்து அப்போ ஒரு ஆரோக்கியம் நிறைந்த ஒரு புடலங்காய்.
மருந்து பசலை குறைஞ்சது.
ம், கடையில் வாங்க போனால் கூடுதலாக வந்து
தம்பி, இப்போ விவசாய பசலம் மருந்து தேவையில்லை. நல்லா இரு போட்டு நாங்கள் நட்டு விட்டு கொண்டால் புடலங்குடி நல்லா காய்க்கும்.
அதை விட கடையில் வாங்கினோம்டா அது கூடுதலாக வந்து மருந்தில் துவைச்சி எடுத்த புடலங்காய் தான் இருக்கும்.
சந்தையில் வாங்குற மரக்கறி எல்லாம் அப்படி தான் தம்பி. நாங்கள் செய்து சாப்பிடணும். எங்களோட வீட்டு தேவைக்கு நாங்கள் நடவணும் மரக்கறியை.
இப்படியே புடலங்காயை வெட்டி எடுப்போம்.
இப்படி நாங்கள் முழுக்க வெட்டி எடுப்போம்.
என்ன விதை வேற இல்லையா நம்ம பிஞ்சண்டா
நல்ல பிஞ்சு தானே, விதை இருக்குது பிஞ்சு.
இப்போ நாங்கள் கறிக்கு அளவான சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுப்போம்.
அதை விடாமல் இந்த புடலங்காயில் வந்து பறை செய்கிறது நல்லா இருக்கும்.
வடை செய்யலாம்.
பறை செய்யலாம். வந்து நாங்கள் அதை விரதம் முடிய தான் செய்து காட்டணும். ஏனென்றால் இதுக்குள்ளே வந்து மச்சம் ஒன்று சேர்க்கணும்.
சரி, நாங்கள் விரதம் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் செய்வோம்.
ம்.
இப்போ புடலங்காய் இருக்குமோ?
ஓ, புடலங்காய் இருக்கும். தோட்டத்தில் போனால் வாங்கலாம். இப்படியே எல்லா புடலங்காயும் சின்ன சின்னதாக வெட்டி எடுப்போம்.
அது வெட்டலாம் நல்ல சுகமாய். நாங்கள் புடலங்காயெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். புடலங்காயை கழுவி எடுப்போம். நாங்கள் இன்னும் ஒரு கழுவி எடுப்போம். வடிவாக கழுவி எடுப்போம். நாங்கள் பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறோம். அதுக்குள்ளே போடுவோம் புடலங்காயை.
இன்றைக்கும் ஒரு அழகான மண் சட்டி.
அழகான மண் சட்டி தான். மண் சட்டியெல்லாம் இப்போ விலை.
விரதம் வேண்டா, கொஞ்சம் மண் சட்டியால் விலை கூடும்.
எல்லாரும் வாங்குவோம்.
ம்.
அதோடு நாங்கள் பருப்பையும் கழுவி எடுப்போம். பருப்பை கழுவி எடுப்போம். அப்படியே கழுவி எடுத்த பருப்பையும் நாங்கள் புடலங்காயோட சேர்த்து கொள்ளுவோம். புடலங்காய் நாங்கள் தனியாக பால் கறி வைக்கிறதா இருந்தால் நாங்கள் தண்ணி விட தேவையில்லை, பாலும் விட தேவையில்லை, அதுலேயே அவியும் அது. அப்புறம் நாங்கள் நல்லா கட்டி பாலாக முதல் பால் விட்டு இறக்கலாம். இதுக்கு கொஞ்சம் நாங்கள் ரெண்டாவது மூன்றாவது புளிஞ்ச பாலில் கொஞ்சம் விடுவோம். பருப்பு அவியணும்.
ம்.
இதோட நாங்கள் கறிக்கு அளவான மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்து கொள்ளுவோம்.
அப்போ இனி அடுப்பு மூட்டலாம்.
அடுப்பு மூட்டுதான், இனி அவிய வேணும்.
அப்போ அடுப்பை மூட்டுவோம்.
ஓ, அவிஞ்ச அப்புறம் உப்பு போடணும். எங்களுக்கு இப்போ அடுப்பு நல்லா எரிய தொடங்கிடுது. நாங்கள் அடுப்பில் வைப்போம், அவியட்டும். புது சட்டி தானே, சூடு வர நேரம் செல்லும்.
ம்.
அப்படியே மூடி விடுவோம். நாங்கள் திறந்து பார்ப்போம். இப்போ தான் கொதிக்குது. இப்படி நல்லா துளாய் விடுவோம்.
இது மண் சட்டி தானே, சூடு ஒரு நேரம் செல்லும். இப்படியே மூடி விடுவோம், அவியட்டும். நாங்கள் திறந்து பார்ப்போம். நல்லா அவிஞ்சிட்டு எங்களுக்கு. இப்போ நாங்கள் அளவாக கொஞ்சம் உப்பு சேர்த்து கொள்வோம். நல்லா துளாவி விடுவோம். நல்லா கொஞ்சம் வத்தட்டும். இந்த பால் வத்தினா அப்புறம் தான் முதல் பால் விடணும். அப்போ தான் கறி நல்லா ருசியாக இருக்கும்.
அப்போ மூடி விடுவோம்.
ஓ, மூடி விடுவோம். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். நல்லா அவிஞ்சிட்டு உங்களுக்கு. இப்போ துளாவி பார்ப்போம். நல்லா அவிஞ்சிட்டுது. புடலங்காய் பருப்பும் நல்லா அவிஞ்சிட்டு. இனி நாங்கள் எடுத்து வச்சுக்கிற முதல் பாலையும் அதோட சேர்ப்போம். நல்லா துளாவி விடுவோம். இதோட நாங்கள் இடிச்சு எடுத்த உள்ளி மிளகாயும் சேர்ப்போம். நல்லா கிண்டி விடுவோம். அதோட நாங்கள் கருவேப்பிலையும் சேர்ப்போம். வடிவா எல்லாம் துளாவி விடுவோம். எல்லாம் சேரட்டும். இப்படியே நாங்கள் 2 நிமிஷம் மூடி விட்டால் காணும். உங்களுக்கு இந்த பால் கொதிச்சா சரி. சரி, நாங்கள் இதை திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சுடுது. நல்லா துளாவி விடுவோம். இனி இறக்கலாம். இறக்கி எடுப்போம். எப்படி இருக்குன்னு. நாங்கள் மூடி விடுவோம். கொஞ்சம் இது ஆறட்டும். தேசி புளி சேர்க்கணும். ஆறின அப்புறம் சேர்க்கணும். ஆறிட்டு நாங்கள் திறந்து தேசி புளியை விடுவோம். கிழங்கு புளி தேவையில்லை, கொஞ்சம் புளி வேணும். காணும் உங்களுக்கு. இப்படி துளாவி விடுவோம். புளி சேரட்டும்.
அப்போ இனி சாப்பிடலாம்.
இனி சாப்பிடலாம்.
இன்றைக்கு வந்து பச்சை அரிசி சோறு என்னம்மா?
பச்சை அரிசி சோறு நாங்கள் சமைக்கிறோம். நாங்கள் நடுவு
சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு பார்ப்போம். புடலங்காயும் பருப்பும். நல்ல பால் கறி.
சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்காண்டு.
சாப்பிட்டு பாருங்க தம்பி.
புடலங்காய் பால் கறி ரெடி. சாப்பிடுவோம்.
உண்மையிலேயே நல்லா தான் இருக்கு. இன்றைக்கு ஒரு தரமான கறி உண்டு. பருப்பும் போட்டு வச்சு நாங்கள் நல்லா தான் இருக்கு இன்றைக்கு. புடலங்காயை தனியாக கறி வச்சு சாப்பிட்றத விட பருப்பும் போட்டு வச்சா நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அதை விட இந்த புடலங்காயில் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்குது. அதை விட வெயில் காலங்களுக்கு ஒரு தரமான ஒரு சாப்பாடு. இன்றைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு சாப்பாடுன்னு தான் சொல்லிக் கொள்ளணும். உண்மையிலே நல்லா தான் இருக்குது. சொல்ல வார்த்தைகளே இல்லை. உங்களுக்கும் இப்படி புடலங்காய் அடைச்சா ஒரு பருப்பும் போட்டு ஒரு வெள்ளை கறி வச்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்காண்டு. அப்புறம் நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்வோம். என்ன, மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.